நிறைய பிரச்சனைகளுக்கு இடையில வந்து பிரபாவுடைய கல்யாணம் நடக்குது. இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் சதி வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த சதி வேலையில வந்து நம்ம சூர்யா போய் மாட்டிக்கிறாங்க. மாப்பிள்ளைய பத்தி தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு மாப்பிள்ளைய தப்பா பேசுறாங்க சூர்யா. நீ ஏற்கனவே ஒரு பொண்ணை ஏமாத்திட்டு இப்போ நீ பிரபாவை வேறு கல்யாணம் பண்ண வந்துட்டியா அப்படின்னு சொல்லி சூர்யா கேக்குறாங்க. சூர்யா கூட்டிட்டு வந்த பொண்ணு இருந்துகிட்டு உங்களுக்கு அவங்கள பிடிக்கலன்றதுக்கோசரம் என்னையும் அவரையும் சேர்த்து வச்சு நீங்க தப்பா அசிங்கமா பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போயிடுச்சு. மாப்பிள்ளை வீட்டார் எல்லாருமே கோவமா இந்த கல்யாணமும் வேண்டாம் ஒண்ணு வேண்டாம்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்பி போறாங்க. என் பொண்ணுடைய வாழ்க்கையே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி அழுந்துட்டு இருக்கிறாங்க. மகாவும் ஐஸ்வர்யாவும் என்ன பண்றதுன்னு தெரியாம நின்னுட்டு இருக்கிறாங்க. நம்ம மாப்பிள்ளைய எப்படி செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றது அப்படின்னு கோடீஸ்வரி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை நாம தான் மாப்பிள்ளை பத்தி தப்பா நினைச்சிட்டோமோ அப்படின்னு சூர்யா யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இதுக்குதான் எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம்னு சொல்லி நான் ஸ்டார்டிங்ல இருந்து சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரபா கத்தியல் குத்து போறாங்க அவங்களையே. நீ இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது பிரபா, உனக்காக நான் இருக்கிற பிரபா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தாலி கட்டிடுறாங்க பிரபாவுக்கு. இதை வந்து யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. பிரபாவும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, மகா, ஐஸ்வர்யா, கோடீஸ்வரின்னு யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க விஜய் இப்படி செய்வாங்கன்னு சொல்லிட்டு. இப்ப நடந்த விஷயத்துக்கெல்லாம் காரணம் நான் தானே அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா அப்செட்டா இருக்கிறாங்க. விஜய் பிரபா இவர்களின் கல்யாணம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.